குடிக்கிறனால இம்யூனிட்டி குறைய தான் செய்யும், நோய் எதிர்ப்பு தன்மை குறைய தான் செய்யும். அவங்களுக்கு கொரோனா வந்தால் அவ்வளோதான், அதுக்கு ஒரு ஒன்றும் வைத்தியம்லாம் அதிகமாக தேவைப்படாது. அதை வேணால் சொல்லியிருக்கலாம். வைத்தியம் என்ன பண்ணாலும் ஒன்றும் பலிக்காது. அது ஒரு தவறான கருத்து. உங்களுக்கு வைத்தியம் தேவைப்படாதுங்கிறத சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேசாமல் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மதுப்பிரியர்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை குறையாக தான் இருக்கும். அதனால் அவங்களுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். மது புகையிலை பழக்கம் உள்ளவங்க அவங்களுக்கு நோய் லங்ஸில் உள்ள இம்யூனிட்டி ரொம்ப குறைவாக இருக்கும். டோட்டல் இம்யூனிட்டியே டோட்டலாக உள்ள இந்த நோய் எதிர்ப்பு தன்மை குறைவாக இருக்கும். அதனால் வாய்ப்பு அதிகமே தவிர எவனாவது தண்ணியை போட்டு உளறிப்பான், நீங்கள் அதை போய் பெருசாக நினச்சிக்காதீங்க.